Aazhiya channel வியூவர்ஸ்க்கு வணக்கம். நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்ல மருந்தாக பயன்படக்கூடிய பனங்கிழங்கு பொடி தயார் செய்யும் முறை பற்றியும் பனங்கிழங்கு சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள் பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பனங்கிழங்கு எந்த விதமான தனி சுவை இல்லாவிட்டாலும் இது பலருக்கும் பிடித்தமான ஒன்றா தான் இருக்குது. ஜனவரி மாதத்தில் தொடங்கும் இந்த பனங்கிழங்கு சீசன் 3 மாதங்களே முடிஞ்சிடும். அதனால் இது கிடைக்கக்கூடிய சீசன்களில் பனங்கிழங்கை தவறாமல் வாங்கி சாப்பிட்டு நம்ம மருத்துவ பயன்களை நம்ம கட்டாயமாக பெறணும். பனை மரத்துலேருந்து நமக்கு நுங்கு கிடைக்கிற மாதிரி தான் பனம் பழமும் கிடைக்குது. அந்த பனம் பழத்தை வெட்டி மண்ணில் புதைக்க செஞ்சு அது குறுந்தா வளரும்போது பிடுங்கி எடுத்துடுவாங்க. இந்த பனை மரத்தின் வேர்கள் தான் பனங்கிழங்கு. இந்த பனங்கிழங்கை ஒரே நேரத்தில் அதிகமாக சாப்பிட்றதுனால வாயு பிரச்சனை ஏற்படுத்தும். அதனால் ஒரேடியே சாப்பிடாம அப்பப்போ உணவில் சேர்த்து சாப்பிட்டு வர்றது நல்லது. இது எப்படி உணவில் சேர்த்து சாப்பிட்றதுன்னு பார்த்தீங்கன்னா, பனங்கிழங்கை பொடியாக தயார் செஞ்சு வச்சுக்கலாம். இந்த பனங்கிழங்கை எப்படி பொடியாக தயார் செய்யணும்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நமக்கு தேவையானது 3 பொருள் தான்: பனங்கிழங்கு, சுக்கு, ஏலக்காய் தூள். பனங்கிழங்கு உங்களுக்கு எவ்வளவு கிடைக்குதோ அதுக்கு ஏற்றாற் போல் வாங்கிக்கோங்க. சுக்கு மற்றும் ஏலக்காய் தூள் தேவைக்கு ஏற்றாற் போல் சேர்த்துக்குங்க. முதல்ல பனங்கிழங்கை தோலை உரிச்சிட்டு அதோட மண் எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா சுத்தம் செஞ்சு வச்சிடுங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணீரை விட்டு பனங்கிழங்கை சேர்த்து தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா வேக விடுங்க. பனங்கிழங்கு வெந்ததுமே தண்ணீரை நல்லா அகற்றிட்டு பனங்கிழங்கை இரண்டாக பிரிங்க. அதற்கு உள்ளே பனங்கிழங்கின் நரம்பு நுனி வரைக்கும் இருக்கும், அதை எடுத்து தனியாக வச்சிடுங்க. பனங்கிழங்கை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி வெயிலில் உலர விடுங்க. நல்லா காய்ந்ததுக்கு அப்புறமா எடுத்து உரலில் போட்டுட்டு லேசாக இடித்து எடுத்துக்கோங்க. அதோட சுக்கையும் தட்டி வச்சுக்கோங்க. பிறகு பனங்கிழங்கை மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. இறுதியாக தேவைக்கு ஏற்ற அளவுக்கு சுக்கு பொடியும் ஏலக்காய் பொடியும் சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. இந்த பனங்கிழங்கு பொடியை காற்று போகாத ஒரு கண்ணாடி பாட்டிலில் சேர்த்து சேமித்து வச்சுருங்க. இது 3லிருந்து 6 மாதம் காலம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இந்த பனங்கிழங்கு பொடியை வச்சு நம்மளால் கஞ்சி தயாரிக்க முடியும். அது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பனங்கிழங்கு பொடி ஒரு டீஸ்பூன் அளவு தண்ணீரில் சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. பிறகு அடுப்பில் ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவு தண்ணீரை வச்சு கொதிக்க வைங்க. தண்ணீர் நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது கரைச்சி வச்சுருக்க பனங்கிழங்கு பொடியும் அதிலே சேர்த்து கைவிடாமல் கலக்கிக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா கூட கட்டியாகிடும். அதனால் கைவிடாமல் கலர்றது நல்லது. மிதமான தீயில வைக்கிறதும் கவனத்தில் வச்சுக்கணும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா கஞ்சி பதத்துக்கு வந்துடும். சில நிமிடங்களே அது கட்டியாக மாறிடும். பிறகு இறக்கி நாட்டு சர்க்கரையை சேர்த்து குடிக்கலாம். நீரிழிவு நோயாளிங்க இனிப்புக்கு பதிலாக உப்பையும் சிறிதளவு மிளகு பொடியும் சேர்த்து கலந்து குடிச்சிட்டு வர்றது நல்லது.
பனங்கிழங்குல இருந்து நமக்கு பல மருத்துவ நன்மைகள் கிடைக்குது. பனங்கிழங்கு நார்ச்சத்து மிகுந்ததாக இருக்குது. மலச்சிக்கல் இருக்கிறவங்க இதை எடுத்துட்டு வரது மூலமாக மலம் இலகி வெளியேறும். இது வயிறு மந்தத்தையும் தடுக்க செய்யுது. பனங்கிழங்கு குறைந்த கிளைசிமிக் தன்மை கொண்டது. இது செரிமானத்தை மெதுவாக்கி குளுக்கோஸ் அளவை மெதுவாக உயர்த்துது. இதனால் நீரிழிவு இருக்கிறவங்களுக்கு இது நல்ல உணவாக இருக்குது. மற்ற கிழங்குல கார்போஹைட்ரேட் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் பனங்கிழங்குல நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதோட புரதமும் நிறைஞ்சு இருக்குது. இது சாப்பிடுவது மூலமாக உடம்புல பசி உணர்வே இருக்காது. இது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யுது. உடலுக்கு வலுவை கொடுக்குது. இரும்பு சத்து நிறைந்ததாகவும் இருக்குது. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க பனங்கிழங்கு பொடியை வச்சு கஞ்சி தயார் செஞ்சு தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வரலாம். இதனால் அவங்களால சீக்கிரமாகவே உடல் எடையை குறைக்க முடியும். நார்ச்சத்து நிறைந்ததாக இருக்கிறதுனால நீண்ட நேரம் பசி எடுக்காது. அதனால் சீக்கிரமாகவே உடல் எடையை குறைக்க முடியும். பனங்கிழங்கு வாயுத்தன்மை கொண்டதாக இருக்குது. அளவோடு சாப்பிட்றது நல்லது. பனங்கிழங்குல பித்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையும் இருக்குது. அதனால் நீரிழிவு நோயாளிகள் அளவோடு சாப்பிட்றது நல்லது. இவ்வளவு மருத்துவ நன்மைகள் கொண்ட பனங்கிழங்கை சிறியவர்களிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் அனைவருமே சாப்பிட்டு உடல் நலத்தை ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல ஹெல்த் டிப்ஸ் தெரிஞ்சுக்க Aazhiya சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. Aazhiya சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.